பேங்க்கில் வரவு செலவு ஏறிச்சே தவிர இப்போ இது புண்ணியம் நில் பேலன்ஸ் இருப்பு இல்லைடா. புண்ணியம் இருப்பு கணக்கு இருந்துச்சு, கோடிக்கணக்காக வரவு பணம் இருப்பு இருந்துச்சு, புண்ணிய பலம் இல்லை, அது பூஜ்ஜியமாக இருக்கு, மோசமாக இருந்துச்சு. ஆனால் புண்ணிய பலம் இல்லாதவன் அவன் என்ன செய்வான்? அடுத்த ஜென்மத்தை கொண்டு நரகத்தை போட்டுருவான். இன்னும் அடாத பாவிகள் இருப்பார்கள். வசதி வாய்ப்புள்ளவன் கோடீஸ்வரன், பல கோடிக்கு அதிபதியாயிருப்பான். யாரையும் நடே ஒரு ஏழை எளியவன் பொறாமைப்பட்டு பேசினால் அவனை பழி வாங்கி விடுவான். இவன் பொருள் கூடாத பாவி, செல்வம் இருந்தும் அது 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 அந்த நம்பரை அதிகமாக்க வேண்டும். இப்போ நேற்று போன வருஷம் எத்தனை எத்தனை லட்சம் வருவாய்? ஐம்பது லட்சம். எவ்வளோ இருப்பு இருக்குது? மூன்றரை கோடி இருக்குது. ஓஹோ, அடுத்த வருஷம் நாலு கோடி இருப்பு. எண்ணிக்கை எண்ணிக்கை அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. அதாவது பாவம் மூட்டை போய்கிட்டே இருக்கு, கட்டட மாட்டை உயர்ந்துக்கிட்டே இருக்குது, பாவம் மூட்டை போய்கிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு ஒன் பொருள் செய்தோ அந்த அளவுக்கு அவன் பாவி. என்ன அவனை பார்த்து பாவிக்கிறேன் நான்? செலவு சீலையில் அவன். கடவுள் எதுக்கு கொடுத்தான் பொருள்? ஒரு பொருளை தொண்ணூத்தஞ்சு ரூபா பொருளை நூறுரூவா விட்டுருக்கிறாய். ஐம்பது உழைப்பு ஐம்பது வெள்ளி உழைப்பாயிட்டு இருபது ரூபா இருபது வெள்ளி கொடுத்துருக்கிற. அவன் மூலமாக வந்து பல பேர் கொடுத்த பொருள்டா தம்பி, அது உன் காசு இல்லை. நீ பாடுபட்டது எவ்வளவு? இந்த இருபது ஒன்றை இருக்கு நூறு கோடி. நீ பாடுபட்டது எந்த மிஞ்சி மிஞ்சி போனால் உடல் உழைப்பாலும் அறிவு திறத்தால். என் மூளை சிரம சிரமப்பட்டேன் நான், அறிவு திறத்தால். ஏன் அதுக்கு என்ன கூலி? நான் சிறந்த அறிவு உள்ளவன், வியாபாரத்துக்குரிய அறிவு உள்ளவன். ஐம்பது வெள்ளி காலையிலேருந்து வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கடைக்கு வந்து வியாபாரம் செஞ்சேன். அதுக்கு ஒரு பத்து வெள்ளி. ஆக உன் உழைப்பதில் இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரம் வெள்ளி வந்திருக்கு. உனக்கு ஒரு லாபம். என் திறமைக்கும் நான் என் அறிவுக்கும் என் உழை உடல் உழைப்புக்கும் எனக்கு அறுபது வெள்ளி அல்லது எண்பது வெள்ளி தான். அதே என் சொந்த காசு. இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது வெள்ளி, தொள்ளாயிரத்தி இருபது வெள்ளி அது பொதுமக்கள் காசு. இதை உணர என்னால் முடியலையப்பா. நான் செல்வத்தை கணக்கு சேர்த்துக்கிட்டே வந்தேன். என்ன கணக்கு சேர்த்துக்கிட்டே இருந்தே பாவம் சேரணும்னு தெரியாது. அதுக்கு தான் உன் திருவடியை பட்டுகிறேன். அதுக்கு ஏன் உன்ட்ட பாரு செல்வம் வந்திருக்கு, ஏன் உன் திருவருளா செல்வம் வந்திருக்கு, என்ன செய்யணும்னு தெரியல. புண்ணியம் செய்து நான் ஆசி பெறத்துக்கு தான் எனக்கு செல்வம் கொடுத்து எனக்கு தெரியல. அடி எனக்கு செல்வம் பெருக்க வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளானாக வாழ வேண்டும், புண்ணியத்தை தேடிக்கொண்டு கேட்டிய நான் கேட்டிய நீ செல்வம் பெருக்கணும்னு கேட்டால் அள்ளி கொடுத்தேன். அந்த செல்வத்தை கொண்டு என்ன செய்யணும்னு கேட்கணும். இந்த செல்வத்தை கொண்டு நீ கொடுத்த செல்வத்தை கொண்டு நான் என்ன செய்யட்டும்? முன் செய்த நிர்பணியால் செல்வம் வந்திருக்கு. இந்த இந்த முன் செய்த புண்ணியத்தால் வந்த செல்வத்தை நான் மேலும் புண்ணியம் செய்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அடைய வேண்டும். அதுக்கு நீ அருள் செய்யணும், கேட்கணும். செல்வம் எதுக்கே கொடுத்தேன்னு கேட்டான். ஆ, செல்வம் கொடுத்துருக்குறேன். எதுக்கு கொடுத்தேன்? செல்வத்தை புரிந்து கொண்டால் நீ புண்ணியவனாவாய், ஏன்னா நீ நரகத்துக்கு போவ. இந்த பாரு கிடக்கிறான் பற்றியா ரோட்டில், சாலை ரோட்டில் வரான் வரவன் கையை எழுந்து நிற்க நிற்கிறான் பார், போதைப் பொருள் கடுமையாக நிற்கிறான் பார், புரிஞ்சுக்கவனே. ஆக இப்படியெல்லாம் நடிந்து கிடக்கிறான். இந்த நலி உனக்கு வராமல் இருக்கணும்னா இந்த பொருளை எப்படி செய்யுது? ஆக எப்படி அடிப்படை செல்வம் சேரும்போதே பாவமும் சேரும் என்று நினைக்க வேண்டும். அப்போ எல்லாருமே ஏதோ நினைக்கணும், ஏதோ நினைச்சு போறான். ஜென்மத்தை கிடைத்ததை விரும்பி நிற்கின்றவன் இதை வேண்டும். ஜென்மத்தை கிடைத்தை விரும்புகிறவனுக்கு இந்த அறிவு இருக்க வேண்டும். இல்லை என்றால்